அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிகி தஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிகி பிரமுட்சயத்தே. அஞ்சனா கர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm சுவாகா. அபவிக்னா அவிநாசின் தேவரக்ஷிதா சித்தியோக சுகதி. இந்த பதிவில் கடனை தீர்க்கக்கூடிய மைத்திரமுகூர்த்த நேரம், சில உடல்நிலை சரியில்லாத காலகட்டங்களால் காலத்தினால வந்து நம்மளால் அது ஃபோக்கஸ் பண்ண முடியாமல் போயிடுச்சு. அது இந்த வருஷத்தில் கொஞ்சம் தடைப்பட்டு போயிடுது. இடையில ரெடி பண்ணி வச்சுருந்தேன், பட் அதை ப்ரிப்பேர் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ண முடியல. ஸோ உங்களுக்கு இன்னும் ஒரு வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா, இந்த ஒரு நாலு நாளுக்குள்ளே ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த மைத்திரமுகூர்த்த நேர கேலண்டர், அதாவது இப்போது ஜூன் மாதத்துலேருந்து அடுத்த கார்த்திகை மாதம் வரைக்கும், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாதம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேர கேலண்டர் உங்களுக்கு ரெடி ஆயிரும். ஸோ மைத்திர முகூர்த்த நேர கேலண்டர் போன தடவை கிட்டத்தட்ட வந்து ஒரு அறுநூறு பேருக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருந்தோம். அதேமாதிரி இந்த தடவையும் மைத்திர முகூர்த்த நேர கேலண்டர் தேவைப்படுறவங்க வந்து நான் உங்களுக்கு அதெல்லாம் லிங்க்கெல்லாம் கொடுக்குறேன். குரூப்பில் ஜாயின் பண்ணி நீங்கள் பே பண்ணிவிட்டு நீங்கள் கேலண்டர் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது பற்றின ஒரு இது வரட்டும், வந்த உடனே நான் பிரிண்டிங் கொடுத்துட்டு அது வந்த உடனே உங்களை உங்களுக்கு அதை காமிக்கிறேன். ஸோ எந்த கிழமை, எந்த நாள், எந்த டைமில் நீங்கள் கொடுக்கணும், இது மூணு விஷயம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கடன் கொடுக்கக்கூடாத ஒரு நட்சத்திரங்கள், இதெல்லாம் உங்களுக்கு அந்த கேலண்டரில் கொடுக்குறேன். சரி, இந்த பதிவில் நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கு மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடனை தீர்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு நட்சத்திர நாள், ரொம்ப மிக முக்கியமான ஒரு நாள்னு எடுத்துக்கலாம். ஏன்னா இன்னைக்கு இந்த மைத்திர முகூர்த்த நேரம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து முன்னாடி இருந்தது தான், இதெல்லாம் வந்து புதுசாக ஒன்றும் கிடையாது. எல்லா முகூர்த்தத்துலையும் இது ஒரு ரகசிய முகூர்த்தம்னு சொல்லக்கூடியது. எப்படி அபிஜித் நட்சத்திரம் இருக்கோ அதே மாதிரி இது ஒரு மைத்திர முகூர்த்தம். கா ஒவ்வொரு முகூர்த்தத்துக்கும் ஒரு கோதலி முகூர்த்தம்னு ஒன்று இருக்குது, மைத்திர முகூர்த்தம்னு ஒன்று இருக்குது, அபிஜித் நட்சத்திர முகூர்த்தம்னு ஒன்று இருக்குது. இப்படி முகூர்த்தங்கள் நிறையா உண்டு. அதை பர்டிகுலராக அந்த கடனுக்குன்னு ஒன்று கொடுத்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மூ ஜோதிட மூல நூல்களில் வந்து ஆல்ரெடி கொடுத்துருக்கிறது. ஸோ அதில் மிக முக்கியமான ஒரு நாளாக இன்றைக்கு பார்க்கப்படக்கூடியது மைத்திர முகூர்த்த நேரம். இந்த மைத்திர முகூர்த்த நேரம் வந்து ஏன் ரொம்ப விசேஷமாக எடுக்கிறோம் அப்படின்னா, இந்த அஸ்வினி நட்சத்திரமும் மேஷ லக்னமும் சேர்றது, அதே மாதிரி அனுஷ நட்சத்திரமும் விருச்சிக லக்னமும் சேர்றது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் அந்த என்ன சொல்கிறது, அதனுடைய பலங்கள் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாக கடனை அடைப்பதற்கு உண்டான அந்த கிரகத்தினுடைய சப்போர்ட் நமக்கு நல்லாயிருக்கும். அதுதான் அங்கே இருக்கக்கூடிய விஷயம். ஸோ மைத்திர முகூர்த்த நேரம் வரும்போது இன்றைக்கு நாள், இன்றைய மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு இன்றைக்கி நம்ம கொடுக்கக்கூடிய நாலு நட்சத்திரம் என்ன, எப்போ கொடுக்கலாம் அப்படிங்கிறத இந்த பதிவில் சொல்கிறேன். பொதுவாக இந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் கொஞ்சம். எந்த எதுக்காக இந்த வந்து இந்த மைத்திர முகூர்த்த நேரம் எங்கிருந்து வந்தது, எப்படி வந்தது அப்படிங்கிறது இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம்.
ஏன்னா இந்த மைத்திர முகூர்த்த நேரம் பார்க்கறதுக்கு முன்னாடி சில பேருடைய லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கடன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கடன் வாங்கியிருப்பாங்க. அது வந்து என்ன ஆகும், தங்களை அறியாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐம்பதாயிரம் கடன் அஞ்சு லட்சம் கொண்டு போய் வைக்கும். அது அவங்களுக்கு வத நட்சத்திரமாகவோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பகை நட்சத்திரமாகவோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா விபத்து நட்சத்திரத்துலையோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதகம் இல்லாத ஒரு நட்சத்திரத்தில் போய் வாங்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தன்னை அறியாமலே அதில் போய் விழுறது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா கண்டிப்பாக பாருங்கள், அந்த கடனை அவங்களுக்கு தெரியாமல் அவங்க வளருது அப்படின்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு குரு சம்மந்தப்பட்டிருக்கும். மூணு ஆறு எட்டில் இல்லை ரோக சத்ரு ஆறாம் இடத்துல வந்து குரு சம்மந்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அந்த மாதிரி இடத்துல இருக்கும்போது கண்டிப்பாக வந்து என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த கடனை வளர்த்தக்கூடிய அமைப்பை கொண்டு தன்னை அறியாமல் குரு இருக்கிற இடத்த வளர்ப்பார். அப்போ ஏதோ ஒரு வகையில் வந்து பார்த்திங்கன்னா அவர்களை அறியாமலே அந்த கடன் போய் கொண்டு போய் நிற்கும். ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த கடன் சம்மந்தப்பட்ட மிக முக்கியமான காரத்துவ கிரகமாக சொல்லக்கூடியது சனி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கேது. ஏன்னா கேது தடை பண்ணி விட்டுருவார். சனி அதை வந்து தீர்க்கக்கூடிய ஒரு அமைப்பில் வருவார். அப்போ பணம் வரணும்ல, பணம் வரத்துக்கு ஒரு அமைப்பு வரணும்ல, அப்போ தொழில் உத்தியோகம். அப்போது இது மிக முக்கியமான விஷயம். அப்போது ஒரு விஷயத்தை ஒரு இடத்த அடைக்கணும், தீர்க்கணும், அதே சமயம் திருப்பி அந்த பிரச்சனை வராமல் பார்த்துக்கணும். இந்த மூணு விஷயம் ரொம்ப முக்கியம். அப்போ இதில் மைத்திர முகூர்த்த நேரங்கிறது ஒவ்வொரு மாதத்துலையும் வந்து இது ரெண்டு வரும். அஸ்வினி நட்சத்திரம், மேஷ லக்னம், அனுஷ நட்சத்திரம், விருச்சிக லக்னம். இந்த மாதிரி வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அது இல்லாமல் செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு அனுஷ நட்சத்திரம் வந்துச்சுன்னா இன்னும் விசேஷம். சனிக்கிழமை அதுவும் அனுஷ நட்சத்திரம் வர்றதும், சனிக்கிழமை விருச்சிக லக்னம் வர்றதும் இன்னும் விசேஷம். அப்போ இந்த மாதிரி நாட்கள்லாம் நீங்கள் வந்து நான் நாட்களை விட நட்சத்திரத்துக்கு தான் சக்தி ஜாஸ்தி. அப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் சில நட்சத்திரங்களை சொல்கிறேன். அது இல்லாமல் இந்த பதிவினுடைய எண்டில் டேட்டை கொடுக்குறேன். இன்னைக்கு எந்த டைமில் நீங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா திருவாதிரை, பரணி, கிருத்திகை, ஆயில்யம், பூரம், பூராடம், பூரட்டாதி, கேட்டை, விசாகம், சுவாதி, சித்திரை, மகம், இந்த பன்னெண்டு நட்சத்திரம் இருக்குது. நான் திரும்பி திரும்பி சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. திருவாதிரை, பரணி, கிருத்திகை, ஆயில்யம், பூரம், பூராடம், பூரட்டாதி, கேட்டை, விசாகம், சுவாதி, சித்திரை, மகம். இந்த பன்னெண்டு நட்சத்திரத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கடன் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை வாங்கியவர்களால், நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன் நீங்கள் கடன் வாங்குறீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இந்த நட்சத்திரம் இருந்துச்சு அப்படின்னா அந்த டைமில் போய் நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அவங்களுக்கு கான்ட்ரவர்சி வரும். கண்டிப்பாக அதை நீங்கள் அந்த கடனை திருப்பி செலுத்த முடியாது. கண்டிப்பாக அது கோர்ட்டு கேஸ் பிரச்சனையில் போய் நிற்கும். ஸோ இது நீங்கள் பார்க்கணும். அப்போ நீங்கள் ஒருத்தர்ட்ட கடன் வாங்க போகிறீங்களா, கண்டிப்பாக அது உங்களுக்கோ இல்லை அவருக்கோ ஏதோ ஒரு வகையில் அந்த நட்சத்திரம் இருக்கக்கூடாது. இருந்தால் இல்லை இருந்துச்சு அப்படின்னா நான் அவசரமாக இருக்கேன் சார், அது நான் ஒன்றும் பண்ண முடியாது, நான் இப்போ வாங்கி தான் ஆகணும் அப்படின்னா சாரி கைஸ், நீங்கள் அந்த ஒரு நாள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் அந்த நட்சத்திரம் முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். உங்களுக்கு அவசரம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து போய் நீங்கள் ஒரு இடத்துல போய் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா, இப்போ நிறைய இடத்துல பார்க்குறீங்க ஐம்பதாயிரம் வாங்கி அஞ்சு லட்சம் வரைக்கும் வட்டி கட்டின கேஸில் நிறையா இருக்குது. இப்படி எப்படியோ எத்தனையோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கடனில் போய் மாட்டி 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 வர ஜாதகங்கள் நிறைய பார்க்கும்பொழுது ஏகப்பட்ட பேர் கடன் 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 கழுத்து நெரிக்கக்கூடிய கடன் எப்படி போய் தீர்க்க முடியும்னு சொல்லுங்க பார்ப்போம். சாதாரண விஷயமா அஞ்சு லட்சம் பத்து லட்சம் அப்புறம் ஐம்பது லட்சம் நாற்பது லட்சம் போய் வளர்ந்து போய் நிற்கிது. ஸோ அப்போ இதெல்லாம் தீர்ப்பதற்கு இந்த மைத்திர முகூர்த்த நேரம் ரொம்ப மிக முக்கியமான ஒரு நேரம். ஸோ அதனால தான் இந்த நட்சத்திரம் தெளிவாக சொல்கிறேன். அதில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமாக இந்த ஜூன் மாதம் மைத்திர முகூர்த்த நேரம் வந்து பார்த்திங்கன்னா மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை நள்ளிரவு. இன்றைக்கி நைட் மிட் நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாற்பத்தி மூணு மணி முதல் ரெண்டு நாற்பத்தி மூணு மணி முதல் அதிகாலை நாலு முப்பது மணி வரைக்கும் இருக்குது. அதாவது ரெண்டு நாற்பத்தி மூணு மணி முதல் நாலு முப்பது மணி வரைக்கும் இருக்குது. அப்படிங்கிறதுனால யாருக்கிட்டையும் நீங்கள் கொண்டு போய் முடிந்தால் நீங்கள் ஆன்லைன் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அந்த டைம் மட்டும் தயவு செய்து எந்திரிச்சு கண்டிப்பாக ஒரு வீட்டில் வந்து யாரெல்லாம் கொடுக்குறாங்களோ டேரெக்டாக நீங்கள் வந்து அந்த டைமில் ஆன்லைனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்ருங்க. ஒரு மெசேஜை போட்டு விட்ருங்க, இந்த மாதிரி பணம் கொடுத்துட்டேன். அதாவது உங்களால் எவ்வளோ கொடுக்க முடியுமோ கொடுங்க. ஒரு ஆயிரம் ரூபா இருக்கட்டும், ஐநூறுரூவா இருக்கட்டும், இல்லை கடன் நான் ரெடி பண்ணிட்டேன், வட்டி ரெடி, வட்டி மட்டும் கட்டாதீங்க, வட்டியோடு சேர்த்து கொஞ்சம் ஒரு நூறுரூவாய் அறுநூறுவாய் அசலும் சேர்த்து கொடுங்க. அப்போ சீக்கிரமாக அதை அடைக்கிறதுக்குண்டான வழி ஏற்படுத்தி கொடுக்கும். First point. ரெண்டாவது பாயிண்ட் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களால் கொடுக்க முடியல அப்படின்னா அந்த டைமுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு பேப்பரில் அவங்களுடைய பேர், அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய தொகை என்னங்கிறதை கரெக்டாக எழுதி நாலு பக்கமும் நீங்கள் வந்து அந்த மஞ்சளை தடவி நீங்கள் என்ன பண்ணணும், இன்னாருக்கு இந்த பணத்தை நான் வந்து சீக்கிரமாக இன்னும் ஒரு மூணு மாதத்துக்குள்ள திருப்பி கொடுத்துட்டேன் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் மட்டும் எழுதுங்க போதும். ஸ்டேட்மெண்ட் மட்டும் எழுது, மூணு இல்லை ஆறு மாதத்துக்குள்ளே இந்த அந்த கடன் ஃபுல்லாக எனக்கு முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறத மட்டும் முடிஞ்ச மாதிரி எழுதுங்க. எழுதிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த நபருக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் இருக்குது அப்படின்னா அந்த ஐம்பதாயிரம் ரூபாயில என்னால் இப்போ என் பாக்கெட்டில் இருக்கிறது நூறுரூவா, இந்த நூற்றி ஒரு ரூபாய் அந்த டைமுக்கு எடுத்து வைங்க போதும். இதை எடுத்து வச்சு அந்த பேப்பர் நாலாக மடித்து உங்கள் பூஜை ரூமில் அது மேலே ஒரு கல் வச்சு வச்சுருங்க, வெயிட்டு போட்டு வச்சுருங்க, முடிஞ்சு போச்சு. அடுத்த மைத்திர முகூர்த்த நேரம் நம்மளுடைய கேலண்டரில் வரும்போது நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அந்த அந்த நட்சத்திரம் இருக்கக்கூடிய அந்த அந்த கால நேரம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த நேரத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அஸ்வினி நட்சத்திரங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கேது, சரி, அஸ்வினி மகம் மூலம் கேதோட நட்சத்திரம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரமும் மேஷ லக்னம் செவ்வாய். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு சீக்கிரமாக அந்த விரைந்து செயல்படுத்தக்கூடிய அமைப்பை கொடுக்கும், கடனை திருப்பி சீக்கிரமாக தடை பண்ணி விட்டுரும், திருப்பி உங்களுக்கு சீக்கிரமாக கிளியரன்ஸ் பண்ணுற அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அதை மடித்து நாலாக நாலாக மடித்து ஒரு பூஜை ரூமில் வச்சுருங்க, வெயிட்டு போட்டு வச்சுருங்க. அடுத்த தடவை வரத்துக்குள்ளே கண்டிப்பாக இன்றைக்கி நூறுரூவாங்கிறத அடுத்த பத்தாயிரம் ரூபா கொடுப்பீங்க. இப்படியே அந்த கேலண்டரில் எந்தெந்த டைம் கொடுத்துருக்காமோ அந்த டைமை கரெக்டாக நோட் பண்ணி நீங்கள் எடுத்து எடுத்து வச்சுட்டு வாங்க, இல்லை கொடுக்கலாம். அதுக்கப்புறம் இதை சேர சேர நீங்கள் செய்யும்பொழுது என்னாகும், உங்களை அறியாமலே எப்படி கடன் வளர்ந்ததோ இதே நேரத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளே அந்த கடன் கண்டிப்பாக தீரும். அது நம்ம சைட்லேருந்து கண்டிப்பாக அது உங்களுக்கு அந்த கேலண்டரில் நான் உங்களுக்கு பிரிண்ட் பண்ணி கொடுக்குறேன். கேலண்டர் வேணுங்கிறவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி லிங்க் நான் தரேன், வாட்ஸ்அப் லிங்க் தரேன். அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணி நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் கேலண்டர் வாங்கிக்கலாம். ஸோ அதை நான் லிங்க் ரிலீஸ் பண்ணுறேன். ரிலீஸ் பண்ணும்போது நீங்கள் பே பண்ணி வாங்கிக்கோங்க. ஒன்று, இன்றைக்கு மைத்திர முகூர்த்த நேரம் மிட் நைட்டு இரண்டு நாற்பத்தி மூணு மணி முதல் நான்கு முப்பது மணி வரை அதிகாலை வரைக்கும் இருக்குது. பயன்படுத்திக் கொள்ளுங்க, எடுத்து வைத்துக் கொள்ளுங்க. நான் சொன்ன மாதிரி இந்த நட்சத்திரம் பன்னெண்டு நட்சத்திரத்தை எழுதி வச்சுக்கோங்க. அதே மாதிரி சுவாதி நட்சத்திரத்தில் தயவுசெய்து கடன் கொடுக்காதீங்க. கண்டிப்பாக கடன் உங்களால் திருப்பி கட்ட முடியாது. சரி, மைத்திர முகூர்த்தமும் செட்டில் பண்ண முடியல, செட் ஆகலை, தேதியும் செட் ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சதுர்தசி திதி யூஸ் பண்ணுங்கள், சதுர்த்தி திதி யூஸ் பண்ணுங்கள். அதாவது ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி இருக்குது பார்த்தீங்களா, அந்த சங்கடகர சதுர்த்தி அன்றைக்கு நான் ஏற்கனவே நிறைய பேருக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விநாயகரோட ஜாதகத்தை வந்து நான் ஒரு போஸ்ட் பண்ணியிருந்தேன். அது கிட்டத்தட்ட எவ்வளோ பேருக்கு வந்து இப்போ மக்களுக்கு ரீச் ஆகி இன்றைக்கி நிறைய பேருக்கு அது கொடுத்துருக்கேன். அதாவது அந்த விநாயகரோட ஜாதகத்தை பிரிண்ட் போட்டு பாக்கெட்டில் ஒரு அருகம்புல் வச்சு டெய்லி காலையில் போகும்போது அந்த விநாயகரோட ஜாதகத்தை பூஜை பண்ணி எடுத்துகிட்டு போங்க, நிச்சயமாக எல்லா காரியமும் சித்தியாகும்னு சொல்லி பேசியிருந்தேன். அப்போ அந்த சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணணும், விநாயகர் சதுர்த்தியை பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த கடனை கொடுப்பது வந்து சீக்கிரமாக கடனை உடைத்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் என்னால் எவ்வளோ தான் பண்ணாலும் கடனை தீர்க்க முடியல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகருக்கு போயிட்டு யார் யாருக்கெல்லாம் பணம் கொடுக்கணுமோ அந்த லிஸ்ட்டை வந்து ஒரு பேரை மட்டும் போட்டு அந்த அமௌண்ட் மட்டும் தொகையை போட்டு எழுதி டோட்டலாக எழுதி விநாயகர் பெருமான்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு மூணு செதற தேங்காயை அங்கே உடைங்க. எங்கே வினா பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரில் உடைச்சிட்டு அந்த மலை இருக்கு இல்லையா, அந்த பிள்ளையார்பட்டி அந்த மலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோவில் இருக்குது பார்த்தீங்களா, அதை சுற்றி ஒரு பன்னெண்டு சுற்று இல்லை ஒரு ஆறு சுற்று சுற்றி வந்துட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அடுத்த சதுர்த்தி வரக்குள்ள கண்டிப்பாக விநாயகர்பட்டி கற்பக விநாயகர் உங்களுக்கு வழி காட்டியே தீர்வார். இது நிதர்சனமான உண்மை, ஹண்ட்ரட் பர்சன்ட் நடந்து தரும். ஏன்னா அதில் அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் விநாயகர்னு ஒருத்தர் இருக்கார். அந்த பாஸ்போர்ட் விநாயகரும் பாஸ்போர்ட் கிடைக்காம, வேலை கிடைக்காம, வெளிநாட்டில் வேலை கிடைக்காம திண்டாடுறவங்க, வேலைக்கு ட்ரை பண்ணி பாஸ்போர்ட்டு வேலை அந்த வேலைக்கு ட்ரை பண்ணி விசா கிடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணி இது மாதிரி ரிஜெக்ட் ஆகிறவங்க எல்லாருமே ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த பாஸ்போர்ட் விநாயகரை போய் பிடிங்க. அதான் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர். அங்கே போனீங்கன்னாவே எல்லா ரூல்ஸும் அங்கே உங்களுக்கு சொல்லுவாங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இதை பற்றி டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டு அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி பண்ணலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஒரு ஒரு ஜாதகத்திலையும் ஒரு ஒரு கிரகங்கள் உங்களுக்கு அது எப்படி பாசிட்டிவாக வேலை செய்தா, நெகட்டிவாக வேலை செய்தா, தடுக்கிறாரா, முடக்கிறாரா, கெடுக்கிறாரான்னு தெரிஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு முழு பலனை கண்டிப்பாக ருசிக்க முடியும் என்பதை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு ஸோ ஜாதகத்தில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கன்சல்டேஷன் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நற்பவி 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 நல்லதே நடக்கட்டும். அடுத்த பதிவில் சுவாரஸ்யமான தகவலும் சந்திக்கின்றேன். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ.